நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் அபிமான வாலு டிவி. இவன் உங்களில் ஒருவன்.
எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம். சரி, இப்ப அகர வரிசையில ஒரு பாட்டு கத்துக்கிறீங்களா? ம். அழகான அழகான செல்லங்களே, நண்பரோடு ஓடியாடுங்களே, ஆடிடும் செல்லங்களே, எங்களோடு சேர்ந்து பாடுங்களே. இனிமையான செல்லங்களே, என்றென்றும் இனிதாய் பேசுங்களே. ஈகை கொண்ட செல்லங்களே, இல்லாதவர்க்கு கொடுத்து வாழுங்களே. உற்சாக செல்லங்களே, பெற்றோர்கள் சொல்வதை கேளுங்களே. ஊஞ்சலாடும் செல்லங்களே, உங்களின் ஊருக்கு உதவுங்களே. என்சான் செல்லங்களே, வாழ்வினை எளிமையாய் வாழுங்களே. ஏலேலோ செல்லங்களே, எல்லோர்க்கும் ஏணியாய் மாறுங்களே. ஐயா அம்மா செல்லங்களே, கைபேசியை தூக்கித்தான் போடுங்களே. ஒளிவிளக்கான செல்லங்களே, படிப்பில் உயர்ந்து நிமிர்ந்து நில்லுங்களே. ஓடியாடும் செல்லங்களே, என்றும் ஒற்றுமையாய் வாழுங்களே. ஔவை பாட்டியின் செல்லங்களே, எப்போதும் ஔவை சொல் கேளுங்களே.
எக்கான செல்லங்களே, வாலுவின் இப்பாடலை கேளுங்களே. Clap your clap all of you for அகர வரிசை.